தனுசு ராசிக்காரர்கள் அர்த்தாஷ்டம சனி உடற்பயிற்சி விடாமல் செய்வது யோக பலத்தை ஏற்படுத்தி தரும். பெருமாள் சரணாகதி, கோவிந்தநாமாவளி சரணாகதி, காது மூக்கு தொண்டை, சைனஸ் ஒத்த தலைவலி, வார்த்தைகளில் கவனம், தேன் தடவிய வார்த்தை, இனிமையான சூழ்நிலை ஏற்படும். குடும்பமாகட்டும், வெளியிடமாகட்டும், தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், படிப்பாகட்டும், எல்லா விஷயத்திலும் வார்த்தைகளில் மட்டும் அடக்கி வாசித்தால் ஜெயம் ஜெயம் பெரும் ஜெயம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய அமைப்பு, தனிப்பட்ட முறையில் லாபம் ஏற்படுவது, அசையமசைய பொருள் சேர்க்கை ஏற்படுவது, சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, தைரியத்துடன் முன்னோக்கி செல்வது, வண்டி வாகனங்களில் மாற்றத்தை எதிர்பார்ப்பது, கழுத்து பகுதி ஜுரம் சம்பந்தப்பட்ட தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக பார்த்து கொண்டால் மற்ற விஷயங்களெல்லாம் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்த பலவிதமான பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது யோக பலத்தை பெற்றுத்தரும். தனிப்பட்ட முறையில் எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். யோகமும் சந்தோஷமும் வரக்கூடிய காலகட்டத்தை அடக்கி பொறுமையாக செய்யக்கூடிய பிராப்தம் பெரும் வெற்றிகளை ஏற்படுத்தும்.